ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். பாருங்கள், ரோடு உடஞ்சி எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். தண்ணி வெள்ளம் எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீடாக போச்சு. போன டிப்பு வெள்ளத்துலேயும் இந்த மாதிரி தான் ரோடு உடஞ்சிச்சு. இந்த டிப்பு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கீழே சாஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி கயிறு வச்சு தான் கட்டி வச்சிருக்காங்க பாருங்கள். பாருங்க நீங்களே. இந்த ரோட்டில் தான் நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த ரோட்டில் தான் போவோம். இந்த ரோட்டே உடஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் போகிறதா இருந்தால் முத்தியாபுரம் பாவடி தான் போகணும். பாருங்கள் எப்படி உடஞ்சி கிடக்குன்ற ரோடை. போன வெள்ளத்துலேயும் இந்த மாதிரி தான் உடஞ்சி கிடந்துச்சு. இந்த வெள்ளத்துலேயும் இப்படி தான் உடஞ்சி கிடக்கு. பாருங்கள், இந்த ரோட்டில் எந்த வண்டியுமே நம்ம போக முடியாது. போகிறதா இருந்தால் நம்ம ரொம்ப தூரம் சுற்றி தான் போகணும். ரொம்ப சிரமமாக இருக்கும் சுற்றி போகிறது. ரொம்ப தூரமாக இருந்த மாதிரி இருக்கும். இதுதான் நமக்கு பக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். எப்படி உடஞ்சி கிடக்குன்னு பாருங்கள் நீங்களே. தண்ணி எப்படி ஓடி இருக்குன்னு பாருங்கள். கடலுக்கே போகல அந்த மழை காரணத்தினால. இன்னைக்கு தான் வெயில் அடிக்கி. சூரியனை காட்டுங்க பாருங்கள். இன்னைக்கு தான் வெயிலே அடிக்கி. சொல்ல முடியாது, திடீர்னு கூட சாயங்காலம் கூட மழை கூட வர வாய்ப்பு இருக்குது. கடலுக்கே நம்ம போகல. வாங்க நம்ம போட்டையும் பார்க்கறதுக்கு போவோம். போட்டு அன்னைக்கு இழுத்து வச்ச மாதிரியே இருக்குது. என்ன நிலமையில இருக்குன்னு தெரில. அப்படியே நம்ம வீட்டெல்லாம் காட்டுறேன். வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணிங்க, சரியான தண்ணி. வாங்க அப்படியே பார்ப்போம். நம்ம போட்டை போய் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி எதுவும் அந்த ரோடு உடஞ்சி கிடக்கறனால வண்டி எதுவும் போகக்கூடாதுக்காண்டி அடைச்சுலாம் வச்சுருக்காங்க பாருங்க. எப்படி சேஃப்டியாக வச்சுருக்காங்க. தண்ணி ஆனால் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடாக இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்லோவாக தான் போகுது. நான் போட்டு இழுத்து போட்டு ஒரு 2 வாரம் கிட்ட ஆகுது. அது என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. போட்டையும் நம்ம போய் பார்ப்போம். வீட்டையும் காட்டுறேன், வீட்டையும் பாருங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டு இருக்கோம். வாங்க கடற்கரைக்கு தான் போகிறோம். கடற்கரையில் போய் நம்ம போய் போட்டை போய் பார்க்கறதுக்காண்டி வரோம். போட்டு என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. வண்டியெல்லாம் வந்துட்டு வந்துட்டு திருப்பி போய்கிட்டே இருக்காங்க. ரோடு உடஞ்சி கிடக்குது, சில பேருக்கு தெரியாது. காருகளை பாருங்கள், ரோட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க காரை ஃபுல்லாக. காரில் பாருங்கள், கார் எல்லாமே ரோட்டில் தான் நிற்கி. நான் பார்த்தீங்கன்னா வெளில வந்து திடீர்னுட்டு காரெல்லாம் தண்ணி ஏறக்கூடாதுக்காண்டி முன்னக்கூட்டியே காரை ஃபுல்லாக ரோட்லேயே நிப்பாட்டிட்டாங்க. போன டிப்பும் இந்த மாதிரி தான் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க காரில் ஃபுல்லாக பாருங்கள். லக்கு போயிட்டு இருக்கோம் பாருங்கள். ரோட்டில் தான் செம்மண் ரோடு இது. இந்த ரோடு குண்டு குழியுமா தான் இருக்கும். இந்த பாதையில் தான் நம்ம நைட்டு கடலுக்கு போகிறனால இந்த இதில் தான் போவோம். இந்த ரோட்டில் தான் நைட்டு 2 மணி தான் நம்ம கடலுக்கு போவோம். இந்த பாதையில் தான் நம்ம கடலுக்கு நைட்டு 2 மணி போல் போவோம். பாருங்கள் தண்ணியை பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குது பாருங்க. அந்த பாதையில் போகிறவங்களும் அந்த பாதையில் போவாங்க. அதில் பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது. இல்லை விழுந்தாலும் ஒரு வழி ஆயிருதுங்க.
தண்ணியை பாருங்க. எல்லாம் அடி. அதுதான் அன்னைக்கு போட்டு இழுத்து வச்சோம். இந்த வெள்ளம் வர்றதுக்காண்டி தான் போட்டை இழுத்து வச்சோம். போன டிப்பு வெள்ளத்தில் நம்ம போட்டு இந்த இதில் தான் கிடந்துச்சி. கடலில் பிறண்டுருச்சு. ஓடைக்கு நேரம் கிடந்துச்சி, பிறண்டுட்டு இந்த வட்டம் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி இழுத்து வச்சாச்சு சேஃப்டியாக. கயிறுலாம் போட்டு கட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த கயிறு எதுக்கு கட்டி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இந்த இடத்துலேருந்து தண்ணி ஓட ஆரம்பிச்சுன்னா போட்டு அப்படியே தண்ணியில் இறங்கி போயிடும். நமக்கு வர நட்டம்தான். அதுக்கு வந்து அந்த கயிறுலாம் கட்டி வைக்கிறது. போட்டு சேஃப்டியாக தான் இருக்குது. கடலுக்கே தான் போகலை. ஒரு சில பேர் 2-3 பேர் போயிருக்காங்க. மீதி யாருமே கடலுக்கு போகலை. ஓடையை காட்டுறேன் பாருங்க, உடஞ்சி ஓடுறத வாங்க.
ஸ்டார்ட்.
வாங்க காட்டுறேன் பாருங்க. போன பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு இதில் தான் கிடந்துச்சு. இதில் தான் கிடந்தனால போட்டை இழுக்காம விட்டனால போட்டு பிறண்டுட்டு இதில் தான் தண்ணி ஓடி வந்துச்சு. வெள்ளம் போன வெள்ளத்தோட இதில் கிடந்தா நம்ம போட்டு பிறண்டு ரொம்ப சிரமப்பட்டாச்சு. இந்த ட்ரிப்பு முன்னக்கூட்டியே எச்சரிக்கையாக இழுத்து வச்சாச்சு. இதுதான் ஓடை பாருங்கள். திடீர்னு தண்ணி இதுக்கு திறந்து விட்டாங்கன்னா இந்த பாதை கூடி தான் தண்ணி ஓடும். அதுலேயே நிறைய பாதை இருக்குது. அங்கே தான் நிறைய பாதை இருக்குது. இந்த பாதை கூடி தான் போன டிப்பு ஓடிச்சு. சரியான ஸ்பீடில் ஓடிச்சுங்க போன டிப்பு வெள்ளம். இந்த டிப்பு பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணியை பாருங்கள், கடுஞ்சாயா மாதிரியே இருக்குது பாருங்க இந்த தண்ணி. இதான் ஓடங்க. தண்ணி கிண்ணி திறந்து விட்டாங்கன்னா இந்த பாதை கூடி தான் ஓடி வரும். இதே 4-5 பாதை கிடக்கு கடற்கரைக்கு போகிற மாதிரி. எப்படி கிடக்குன்னு பாருங்கள். நம்ம போட்டு கிடந்த இடம் அது. போட்டு கிடந்த இடத்துல கடலே கிளம்பி வர்றது. இப்போ பார்த்தீங்கன்னா மண் அரிப்புனால கடலே கிளம்பி வருது பாருங்க. போன டிப்பு ரொம்ப சிரமப்பட்டாச்சுங்க வெள்ளத்தில். இந்த டிப்பு அதான் இழுத்து வச்சாச்சு. வாங்க நம்ம வீட்டில் போய் பார்ப்போம். வீட்லேயும் காட்டுறேன் பாருங்க. வீட்டு உள்ளேயும் தண்ணியை கட்டி கிடக்கு. வாங்க அதையும் பார்ப்போம். போட்டை பார்த்தாச்சு, போட்டெலாம் சேஃப்டியாக தான் இருக்குது. அடுத்து வீடு என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நீங்களும் இந்த வெள்ளத்தில் வெளியே எங்கேயும் வராமல் சேஃப்டியாகவே இருங்க. கவனமாக இருங்க, எல்லோரும் பத்திரமா இருங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அடுத்து வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம பின்னாடியே வாங்க, வீட்டில் காட்டுறேன் பாருங்க. வீட்டுக்குள்ளலாம் தண்ணி கிடக்கு. அப்படியே பின்னாடியே முன்னாடியே வாங்க. யாரும் பாதியிலே எஸ்கேப் ஆகி ஓடிடாதீங்க. அப்படியே பின்னாடியே பார்த்துட்டே வாங்க. என்னென்னு தான் காட்டுறேன்னு வாங்க, அப்படியே பாருங்க. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்புல பாருங்கள், தண்ணியே இல்லாமல் கிடந்துச்சு. இந்த மழை பெஞ்சு தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி கட்டிக்கிறாருன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து மோட்ரு போட்டு தண்ணியை எடுத்து வெளியே விட்றாங்க பாருங்கள். ஓஸ் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். மோட்ரு அங்கே இருக்குது. அங்கேயும் பாருங்கள் தண்ணி எவ்வளோ கட்டிருக்குன்னு பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுங்க. ஆ பாருங்க, தண்ணி சரியான தண்ணிங்க. வீட்டுக்குள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள். வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இதான் நம்ம வீடு. வீட்டுக்குள்ளே தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள்.
எல்லாம் தண்ணி தேங்கி கிடந்துச்சுன்னா கொசுங்க நல்லா வரும், கொசு நல்லா கடிக்கும். அடுத்து அந்த சைடு பாருங்க, தண்ணி. மழை பேஞ்சிட்டாலே சத சதன்னு ஆயிருதுங்க எல்லாமே. கால் கூட வைக்க முடியல. இங்கே பாருங்க, எப்படி கிடக்குன்னு பாருங்க. ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே பின்னாடி வரைக்கும் தண்ணி தான். அப்படியே பின்னாடியே வாங்க, வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க. தண்ணியை பாருங்க, வீடை சுற்றி தண்ணி தான். பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தாங்க. வீடு ஃபுல்லாக தண்ணி தான். இனிமே தான் தண்ணி வெயில் அடிச்சு அடித்து தண்ணி வற்றணும். நீங்களும் சேஃபாக இருங்க. யாரும் மழை நேரத்தில் வெளியே வராதீங்க. வீட்டுக்குள்ளே பத்திரமா கவனமாக இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.